ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலியிலிருந்து. இன்னைக்கு நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சகோதரர் என்னிடம் அடிப்படை ஜோதிடம் பயின்று, அப்புறம் அந்த அடிப்படைக்கு மேலே உயர்நிலையும் பயின்று, இன்னைக்கு ஜாமக்கோள் பிரசனமும் நம்மக்கிட்ட தான் பயின்றுட்டு இருக்கார். ஒரு மாணவராக அறிமுகமாகி என்னுடைய உள்மனது மற்றும் என்னுடைய சுய நடப்புகளையும் புரிந்து கொண்டு இன்னைக்கு நம்ம ஒரு ஃபேமிலி மெம்பராக நம்ம கூட இருக்க பயணிக்கக்கூடியவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் 4 மாத காலமாக ஜோதிடம் பயின்று கொண்டு வருகிறார். ஐயாவுடைய பெயர் வந்து ராஜ்குமார், நெய்வேலியில் பணிபுரிந்து வருகிறார். ஜோதிடம் வந்து எளிமையாக எல்லாருக்கிட்டையும் கிடைச்சிடாது அவ்வளோ சீக்கிரம். அப்போ நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து படிக்கணும் அப்படின்னா அதுக்கு சரியான ஒரு இடம் அப்படின்றது தேவை. எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைச்சிடுறது இல்லை. மருந்து கடைக்கு போனால் தான் மருந்து கிடைக்கும், மருத்துவர்கிட்ட போனால் தான் என்ன மருந்துன்னு தெரியும். மருந்து கடையில் எல்லா மருந்தும் இருக்கும். ஆனால் நீ என்ன மருந்தை சாப்பிடணும் அப்படின்றத மருத்துவர் தான் நிர்ணயம் பண்ணணும். அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நிர்ணயிக்கக்கூடிய மருத்துவர் இறைவன். அந்த குறிப்பிட்ட மருந்துன்றது அந்த குரு. அதுதான் உங்களுடைய நிவாரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, திருப்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடியன் உணர்ந்த விஷயம் அவருடைய வாயால் சொன்னது, நான் ஜோதிடத்தில் திருப்தி அடைஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்கார். சந்தோஷம். இப்போ ஐயா அவர்கள் வந்து ஒரு சில ஜோதிடம் சம்பந்தமான சந்தேகங்களை என்னிடம் கேட்கிறார். அதாவது அவர் சந்தேகமாக கேட்க போறாரா இல்லை என்ன சோதனை பண்ண போறாரான்னா ஒரு கேள்வி கேட்கறத தான் நானே தெரிஞ்சுக்க போகிறேன். மிக்க நன்றி. இது போல் வந்து இந்த நேரலை காணொலி அப்படின்றது வந்து ஒருத்தரை இன்டர்வியூ பண்ணுறது, ஒருத்தவங்களை வந்து நேர்காணல் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பல பல தளங்களில் வந்து இன்னைக்கு நேர்காணல் அப்படின்றது வந்து எப்படின்னா முன்கூட்டியே வந்து ஒரு ஐடியா ப்ரிப்பேர் பண்ணி இதை இந்த கண்டென்ட் இப்படி தான் பேசணும் அப்படின்றது மாதிரி இல்லாமல் நம்மளுடைய இந்த நேர்காணல் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம். ஏ ஜோசியன் என்னன்னு சொல்லு அப்படின்னு கூட கேட்கலாம், தப்பு இல்லை, சரிங்களா? இது என்னன்னா ஒரு சோதனை செய்வதாகவோ என் மேலே வந்து நீங்கள் மரியாதை நிமித்தமாலாம் கேட்க வேணாம் பாஸ், உங்களுக்கு தெரிஞ்சதை கேளுங்க, உங்களுக்கு என்ன வருதோ கேளுங்க, நான் சோதனையே பண்ணாலும் பரவாயில்ல. கேள்வி கணைகளை சமாளிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அப்போ இதில் ஒரு ஜோதிட புரிதலும் தெளிதலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. இப்போ ஐயாட்ட மைக்கை கொடுக்குறோம். சார் நீங்கள் சொல்லுங்கள். வணக்கம்
ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. இப்போ குரு வந்து லக்னத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன்களை செய்வாருன்றத சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நல்ல விஷயம். எடுத்த உடனே இந்த முதல் நேர்காணல் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு வந்துட்டார். ஸோ குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மிக் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது காஸ்மிக் அனைத்து கிரகங்களின் ஒரு தலைமை பண்பு அப்படின்னு சொல்லும்போது சூரியனை கொடுத்துட்றோம். அந்த இடத்துல மந்திரி அப்படின்னா செவ்வாய் கொடுத்துட்றோம். அந்த இடத்துல ஒரு அனுசரணை, ஒரு அரவணைப்பு அப்படின்னா சந்திரனை கொடுத்துட்றோம். எல்லா கிரகத்துக்கும் மத்தியில இர்றா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மீடியேட்டர், சமாதான கிரகம்ன்றது புதனை கொடுத்துட்றோம். இந்த இடத்துல குருன்றவர் யார் தெரியுமா? அமைதியாக உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். போதனையாளர்னு பேர் குரு. ஜெயின் பிளானட்ஸ், ஜெயின் பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் சுக்கிரனை பற்றி சனியை பற்றி சொல்லுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறத முதல்ல பேசிட்டோம். சூரியனுடைய வெளிவட்ட கிரகத்தில் முதலாவதாக இருக்கக்கூடியது செவ்வாய், அடுத்ததாக இருக்கக்கூடியது குரு. ஸோ சுய கதிர் கொண்ட, சுய கதிர், அதாவது அந்த சுய கதிரிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கதிர்கள் அடங்கி இருக்குதா அறிவியல் சொல்லுது. அந்த கதிர்வீச்சுகள் மனித இனத்திற்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்து பொருளாதாரத்தை கொடுக்குது. பொருளாதாரம் என்பது ஒரு வகையான செல்வம். ஒரு மனிதனுக்கு புகழை கொடுக்குது, ஒரு மனிதனுக்கு கல்வியை கொடுக்குது, ஒரு மனிதனுடைய ஞான பார்வையை கொடுக்கிறது, ஒரு மனிதனுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறது. குருவினுடைய பார்வை என்பதை ஒளியை அடிப்படையாக கொண்டதுதான். அந்த குரு என்பது பார்க்கக்கூடிய வீடுகளை சுபிக்ஷமாக்குது, மல்டி ஆக்குது, நல்ல விஷயங்களை ஆக்குது. அப்ப அந்த குருவுமே சில லக்னங்களுக்கு நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ல வருவார். அது எதுக்காகன்றது வந்து ஜோதிட ரீதியாக நம்ம அடிப்படையில போகும்போது அது புரியும். மேலும் ஐயா கேட்டது வந்து குரு லக்கணத்துல இருந்தா என்ன பண்ணுவாருன்னு சொல்ல, அதை விட்டுட்டு வேற எதையோ பேசிட்டு இருக்க அப்படின்ற கூடாது சொல்றேன். குரு லக்கணத்துல இருந்தா, குரு வந்து லக்னத்துல இருந்தார் அப்படின்னா திக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளார போவார். திக்கு என்பது திசையை குறிக்கக்கூடியது. திக்கு என்பது திசையை குறிக்கக்கூடியது. திசை என்பது லக்னம் என்பது கிழக்கை குறிக்கக்கூடியது. அப்ப குரு எண்ணக்கூடிய கிரகம் கிழக்கே உதயமாகிறது என்பதை சொல்கிறது. அப்ப உதயம் அப்படின்றது தான் திக்குன்னு சொல்றோம். அப்ப எந்த திசை அப்படின்றத சொல்லக்கூடியது குரு எனக்கூடிய கிரகம் லக்னத்தில் உதயமாகிறது, அதை திக்கு பலம் என்று சொல்கிறோம். அப்ப குருவனுடைய பண்புகள் அனைத்தும் நிறைந்த ஜாதகராக அவர் இருப்பார். போதனையாளராக இருப்பார், உண்மையானவராக இருப்பார், நெறியாளராக இருப்பார். நெறியாளர் அப்படின்றது என்னது? கோஆர்டினேட் பண்றது. நீங்க இருங்க, நீங்க இருங்க, சமாதானமா பேசிக்கலாம், அமைதியா இருங்க, பேசலாம், வெயிட் பண்ணுங்க இப்படின்னு சொல்லக்கூடியது. நேர்மை, உண்மை, சத்தியம் இப்படிலாம் இருக்கும். இன்னொன்னு, இதெல்லாம் எங்க நிறைந்திருக்கோ அவன் தான் ஏமாளியாகவும் இருப்பான். அப்போ குரு லக்கணத்துல இருந்தா என்ன ஏமாளியா? அதுவும் கன்சிடர் பண்ணணும். அப்ப அந்த லக்கணத்துக்கு குரு எப்படிப்பட்ட கிரகம், ஆதிபத்திய ரீதியா லக்னத்துக்கு யோகாதிபதியா, பாக்கியாதிபதியா, ஆறுக்கு அதிபதியா, அஷ்டமாதிபதியா அப்படின்ற ஆங்கிள்லாம் குருவை பார்க்கணும். ஸோ குருவினுடைய காரகம் என்பது வேறு, ஆதிபத்தியம் என்பது வேறு. லக்கணத்துல குரு இருக்கும்போது லக்கணத்திலேயே குரு இருந்ததுன்னா அந்த குருவினுடைய காரக குணங்கள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஆனா அவன் எந்த ஆதிபத்தியத்துக்கு அதிபதின்றதை எடுத்துக்கணும். அஷ்டமாதிபதியா இருந்துட்டான்னா ஜாதகருக்கு பொல்லாத நிலைகளில் ஆபத்து வரும். ஆறுக்கு அதிபதியா இருந்தா குருவனுடைய உடல் உறுப்புகள் மூலியமா, குரு குறிக்கக்கூடிய உடல் காரக உறுப்புகள் மூலியமா ஆபத்து வரும், நோய் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது குறிப்பிட்ட தசை வரணும், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அப்ப லக்கணத்துல குரு இருக்கார் அப்படின்னா பெரும்பாலும் குருவுடைய குணங்களை கொண்டிருப்பார் ஜாதகர். லக்னாதிபதி நிலையை ஆய்வு பண்ணணும். அந்த லக்கணத்தை எந்த கிரகம்லாம் பார்த்துருக்குன்றதை பார்க்கணும். ஷட்பலத்துல குருவனுடைய பலம் என்னன்னு பார்க்கணும். இந்த மாதிரி பல கோணங்கள்ல ஆய்வு பண்ணணும். இருந்தாலும் பேசிக்கா குரு லக்னத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல பண்பாளர் அப்படின்னு சொல்லலாம். நல்ல பண்பாளர் எப்போதும் ஏமாற்றப்படுவார், ஏமாளியாகவும் இருப்பார். காமராஜர் மாதிரி. நன்றி.
நன்றி ஐயா. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.